Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சாயந்தரம் மல்லிகைப்பூ பறிக்கிறதுக்காண்டி தோட்டத்துக்கு போனோம். யாருன்னா நான், எங்கள் அக்கா, என் தங்கச்சி, எங்கள் பாப்பா எல்லாரும் போனோம்.
நானு, எங்க அப்பா, எங்க அம்மா, என் தம்பி, என் தங்க, சித்தப்பா, சித்தி.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மல்லிகைப்பூ அப்படின்னாலே நம்மளுக்கு மொதல் மொதல் எதை ஞாபகப்படுத்தும் அப்படின்னா.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு.
இந்த பிஞ்சை எங்கள் சித்தப்பாவோட பிஞ்சை. எங்களுக்கும் பிஞ்சை இருக்குது. அது வயக்காட்டில் இருக்கிறதுனால அங்கே இப்போ ஈவினிங் போக முடியாததுனால இங்கே நாங்கள் வந்து பறிச்சுக்குவோம். எங்கள் ஊரில் வந்து நிறைய மல்லித்தோட்டம் இருக்கிறதுனால மோஸ்ட்லி எல்லாருமே வந்து இங்கே எல்லா எல்லா மல்லி மல்லித்தோட்டத்துலேயே பூ பறிச்சுக்குவாங்க. மோஸ்ட்லி யாருமே வந்து கடையில் போய் வாங்க மாட்டாங்க மல்லி வந்து. எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறதுனால நாங்கள் எல்லோரும் எப்போமாச்சும் ஒரு டைம் தான் மீட் பண்ண முடியும். அது இது ஃபெஸ்டிவல் டைம் தான் மீட் பண்ண முடியும். அதனால் இப்போ நாங்கள் மீட் பண்ணுறோம். ஏன்னா இன்றைக்கி ஃபெஸ்டிவல் டைம். இன்றைக்கி நாளைக்கு எங்கள் ஊரில் வந்து கோயில் கூடனால எல்லோரும் மீட் பண்ணோம். அதனால தான் பூ பறிக்க போனோம். நான் சின்ன வயசாக இருக்கும்போது காலைல எழுந்தோடனே பூ பறிக்க போயிடுவோம். வீட்டிலேருந்து எல்லாருமே கூப்பிட்டு போயிடுவாங்க. சின்ன பசங்க எல்லாருமே பூ பறிப்பாங்க. அப்போ வந்து ஒரு கிளாஸ் கிளாஸில் ஒரு கிளாஸ் பறித்தோம் அப்படின்னா ஐம்பது பைசான்னு சொல்லுவாங்க. நாங்கள் நாலு கிளாஸ் பறிப்போம், ரெண்டு ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு ரூபாயா சேர்த்து வச்சு அதை நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ அந்த பூ பார்க்கும்போது அதான் ஞாபகம் வரும். ஆனால் அது கஷ்டமாக இருக்காது. சின்ன வயசில் வந்து ஜாலியாக இருக்கும். காலைல எழுந்தோடனே பூ பறிக்க போயிட்டு அங்கே நிறைய பெரியவங்களாம் இருப்பாங்க. அவங்க சண்டை போடுவாங்க. அதெல்லாம் பார்த்து ரசித்து அவங்க பேசுகிற அந்த காசப்ஸ்லாம் கேட்டு அப்படிலாம் வருவோம். அதெல்லாம் வந்து சரியான ஜாலியாக இருக்கும், நல்லா இருக்கும். அது வந்து ஈவினிங் வந்து இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. உடனே கிளம்பிட்டோம். கடைசியாக வந்து இவ்வளோ தான் வந்துச்சு, இவ்வளோ பூ வந்துச்சு. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்த எல்லா நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.